அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்குங்க கொப்பரை தேங்காய் ஏலம் நடக்குங்க. விவசாயிகள் வந்து உற்பத்தி செய்கிற கொப்பரை தேங்காயை வந்து மண்டிக்கு கொண்டு வந்துருவாங்க. நேரடியாக வியாபாரிகள் வந்து ஏலத்தில் வாங்குவாங்க. இன்னைக்கு வியாழக்கிழமைங்க பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த கொப்பரை வரத்துங்க இருபது மூட்டைங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கிலோங்க. மொத்த கொப்பரை வர்த்தகங்க ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி இருபத்தி ஆறு ரூபாங்க. கொப்பரை தரத்துக்கும் அதனுடைய காய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையா நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி அஞ்சு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி மறக்காம நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த மண்டிங்க நம்ம பாரதிபுரத்தில் இருக்கிற அரசு கலைக்கல்லூரிக்கு பின்னாடி செயல்பட்டு இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.